இலங்கைக்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகள் உள்நாட்டவர்களால் தாக்கப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்பாக சில காலமாகவே காண முடிகின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்போது பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஒருவர் மீது இலங்கையை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தாக்குதல் நடத்துவது போன்ற வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிறது. ஆகவே இந்த வீடியோ தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது கடந்த இருபத்தி நான்காம் திகதி குறித்த பிலிப்பைன் நாட்டை சேர்ந்தவரினால் அவரது யூடியூப் தளத்தில் இந்த வீடியோவானது பதிவிடப்பட்டிருந்தது. அதில் அவர் குறிப்பிடப்பட்டிருந்தது போன்று இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இது தொடர்பில் வெலிகம போலீசில் முறைப்பாடு செய்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே நாம் இந்த சம்பவம் தொடர்பில் வெலிகம போலீசாரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் தெரிவித்த விடயமானது, இந்த தாக்குதல் உண்மையில் நடத்தப்பட்ட ஒன்று, எனினும் இந்த தாக்குதல் இந்த வருடம் நடத்தப்பட்டது அல்ல, அது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் என அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். அதே சந்தர்ப்பத்தில் அவர்கள் மற்றொரு விடயத்தையும் தெரிவித்தனர். அதாவது குறித்த இளைஞர் இவர் முறைப்பாடு செய்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் கைது செய்யப்பட்டதாகவும் அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் தற்போதும் நடைபெற்று வருவதாகவும் அடுத்த வழக்கு விசாரணை செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி இடம்பெறவிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தார்கள். ஆகவே தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்படுகின்ற இந்த வீடியோவானது இந்த வருடம் நடைபெற்றது அல்ல என்பதும் இது கடந்த வருடம் இடம்பெற்ற சம்பவம் என்பதும் இதன் மூலம் உறுதியாகின்றது.